வணக்கம். மகாசக்தி மாசாணியம்மன் கோயில் தலைமை கருத்தா செந்தில் மாசாணி பேசுகிறேன். அதாவது இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள், வளர்பிற பஞ்சமி. நம்ம மகாசக்தி மாசாணியம்மனுடைய கோட்டையில் வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் ஒவ்வொரு விசேஷமாக கொண்டாடப்படுது. இந்த பஞ்சமி வந்து ஆசாட நவராத்திரியில் வராகியோட பஞ்சமியாக இருக்குது. இது ஒரு சிறப்பான நாள். இன்றைக்கி மகாசக்தி மாசாணியம்மனுடைய கோட்டையில் இதெல்லாம் ஏன் சிறப்பு கோட்டை அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பார்க்குற இந்த அம்பாள் வந்து மாசாணியம்மன் உருவத்தில் வந்து வராகி அம்மன் வந்து முகத்தை வச்சு அலங்காரம் பண்ணுறோம் ஒவ்வொரு பஞ்சமிக்கும். அப்போ ஒரு அம்பாள் முகத்தில் வந்து ஒரு அம்பாள் முகத்தை வச்சு பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு முழுமையான உத்தரவு அந்த அம்பாள் கொடுத்தாதே நடக்கும். அது நம்ம மகாசக்தி மாசாணியம்மன் அவ்வளவு கர்ணமலையாக அவ கொடுத்ததே இதை பண்ணுறோம். அப்புறம் வந்து என்ன நம்ம வராகி பஞ்சமி வராகி பூஜை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் எல்லாத்துக்கும் பிள்ளையாரை பிடிச்சி நம்ம ஒரு விசேஷமாக ஆரம்பிக்கிற மாதிரி ராஜராஜ சோழன் வந்து பிள்ளையாருன்ற ஒரு விஷயத்தவே பண்ணாமல் தஞ்சையில் வந்து பிரகதீஸ்வரர் கோயிலில் வராகி அம்மன்ட்டத்தே அவர் எல்லா விதமான உத்தரவையும் கேட்டு கேட்டு ஒவ்வொரு தடவையும் பண்ணுவாராம். அதாவது வராகி அம்மன் வந்து பூமிக்கு அதிபதி. அந்த பூமிக்கு அதிபதினா பூமியை தொலைச்சிட்டே வர்ற மாதிரி ஒரு விசேஷம். நம்ம வராகி அம்மன் வந்து எல்லா முகத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வராகி அம்மனோட முகத்தை பார்த்தீங்கன்னா எல்லா முகமும் இப்படி நிமிர்ந்த சேஃபில் இருக்கும். ஆனால் நம்ம வராகி அம்மன் வந்து 5 லட்சணமும் இருந்து பூமியை கீழே பார்த்தது மாதிரி இருப்பாங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய சிறப்பு. ஒவ்வொரு பஞ்சமிலையும் ஒவ்வொரு விதமான ஆட்சியை செலுத்தி நமக்கு சொன்ன மாதிரி 10வது பஞ்சமி, அதாவது தச பஞ்சமின்னு கூட சொல்லலாம். இந்த 10வது பஞ்சமியில் அவ வலது காலை வந்து எல்லா பக்கமும் எடுத்து வச்ச மாதிரி வளைச்சு அப்படி ஒரு அழகுல இருக்கா. இதுக்கு ஒரு காரணம் சொல்லணும் அப்படின்னா, பூமி எல்லாமே என்னோட வடிவத்திலதே இருக்குன்ற மாதிரி அவ வலது காலை வந்து வளைச்சு நிற்கிறா, இடது காலை வந்து எடுத்து வச்சு நிற்கிறா. அதே மாதிரி ஒரு கையில் தர்ப்பையும் ஒரு கையில் சூலமும் ஒரு கையில் சங்கும் ஒரு கையில் சக்கரம் வச்சிருக்கா. இது எல்லாத்துக்குமே ஒரு ஓமையை சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கு தெரிஞ்ச வாக்கில் ஒரு ஓமையெல்லாம் சொல்கிறேன், நான் கேள்விப்பட்ட தத்துவங்களை பற்றி சொல்கிறேன். சூலத்தை எடுத்து அவ சூனியத்தை ஒரு கையில் விரட்டுறா. தர்ப்ப புல்லை எடுத்து தாராளமாக வந்து எல்லாத்துக்கும் அவள் அருளை வாரி வழங்குறா. அதே மாதிரி சக்கரத்தை ஒரு கையில் வச்சிருக்கானா சக்கரமாக சுழலணும். நம்ம சுற்றி நம்மளோட வேலை பாடுகள் பழுவு எல்லாத்தையும் பார்த்து நிம்மதியாக சங்கு ஊதுன மாதிரி அமைதியாக ஊதிட்டு அமைதியாக இருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு தத்துவமாக வச்சுட்டே இன்னைக்கு வராகி அம்மன் வந்து மாசாணி அம்மனுடைய கோட்டையில் இருக்கா. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயம், ஒவ்வொரு சிறப்பு. இன்னைக்கு பஞ்சமியில் என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னால், அம்பாளுக்கு ஒரு விதமான பசியாக, ஒரு விதமான ஆர்வமாக, ஒரு விதமான சந்தோஷமான்னு தெரியலை, இட்லி கேட்டிருக்கா பிரசாதத்திலேவும். அதான் இட்லின்றதுக்குமே ஒரு உதாரணம் சொல்லலாம். இட்டு அலி அப்படின்ற மாதிரி, இட்டு அலி அப்படின்ற மாதிரி இட்லியை கொடுத்து அவ பூஜை. இதை வந்து ஒரு சகோதரி வந்து இன்னைக்கு எல்லாத்துக்கும் விருந்தோம்பல் முறையில் இட்லி பண்ணுறாங்க. பண்ணி வராகியம்மன் பூஜை சீரும் சிறப்புமாக நடக்க போகுது. அதாவது பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கூட நம்ம பூஜை பண்ணுற நேரம் தெரியாமதே உட்காந்து பேசுகிறோம். ஆனால் சீரும் சிறப்புமாக நடக்கும்னு எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, அவள் இன்னைக்கு இருக்கிற அழகு தோரணை, அந்த அழகு தோரணையிலே அவள் அக்கினி ஜுவாலை நெத்தியில், அந்த ஜுவாலை எல்லாம் வந்து அவளோட சிரிப்புக்கு உதாரணமாக ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வராகி அம்மனோட பெருமையை சொல்லணும்னா எவ்வளவோ பெருமையை சொல்லலாம். அதே மாதிரி போன நவராத்திரிக்கு நவராத்திரியில் வந்து வராகி அம்மன் வந்து அதாவது அன்னதான படைப்பில் வந்து நான் வந்து சாப்பிடுவேன்னு சொன்ன மாதிரி ஒரு கேரளாக்காரவங்க மூலமாக அவளை வச்சு கும்பிடுறவங்க வந்து சாப்பாடு அன்னதானத்தில் சாப்பிட்டாங்க. அந்த அன்னதானத்தை போட்டவங்களுக்கு மறு வருஷம் வந்து அந்த வராகினா வராகி அழகுக்கெல்லாம் அழகு சேர்க்கிற மாதிரி அவளே வந்து பிறப்பான்ற மாதிரி பிறந்து இன்னைக்கு அறிவு பூர்வமாக அந்த குழந்தை அப்படி ஒரு இதாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து வராகியை பற்றி எவ்வளவோ சொல்லலாம். அப்புறம் வந்து இந்த எக்ஸாமில் வந்து நம்ம எப்படி மார்க் எடுப்போம், எந்த விதத்தில் நம்ம இருப்போம் அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு நல்ல விதத்தில் மார்க் எடுக்க வச்சு நல்ல ஒரு படைப்பு வச்சுருக்கா. அப்புறம் கண்ணு வந்து தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு கண்ணை தெரிய வச்சு நல்லது பண்ணியிருக்கா. அப்புறம் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பப்பையில் கட்டி இருக்கிறவங்களுக்கு அந்த கட்டியே இல்லாமல் பண்ணி நல்ல விதமாக பண்ணியிருக்கா. சரி, இந்த வராகியை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கோமே, இந்த வராகிக்கும் நமக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்பாள் வந்து 25 வருஷத்துக்கு முதல்லையே வந்து அம்பாள் வந்து இறங்குறப்ப அவ தத்துவமாக வந்து இறங்கி இப்போ இருக்கிற எந்த விதமான பிரசாதத்தையும் அவ ஏற்றதில்லை. அதாவது மரவள்ளி கிழங்கு கப்பக்கிழங்குன்ற ஒரு பிரசாதம் அவளுக்கு வந்து தீர்த்தம்னு ஒரு தீர்த்தத்தை குடிச்சிட்டு அந்த தீர்த்தத்தை அவ திருப்பி வந்து முகத்தில் வந்து எரிஞ்சு விடுவா. எந்த சூனியம் எந்த இது வச்சவங்களும் அந்த தீர்த்தம் பட்டதுமே அவங்களுக்கு சரியாயிரும். அந்த தீர்த்தத்தை நம்ம வராகி அம்மன் எங்கே எரிஞ்சு விட்டா?
கொல்லூர் மூகாம்பிகை ஸ்தலத்தில் எரிஞ்சு விட்டா. அந்த கொல்லூர் மூகாம்பிகை ஸ்தலத்தில் வராகி அம்மன் தீர்த்தத்தை எரிஞ்சு விட்டு இந்த இடத்துக்கு நான் வரப்போகிறேன் அப்படின்றத ஒரு சூட்சம ரூபமாக சொன்னான். அந்த சூட்சமத்தெல்லாம் எந்த அளவுக்கு சொல்கிறதுனே தெரியலை. அதாவது 9 விளக்கு போட்டு அந்த 9 திரியையும் அந்த விளக்கு அணையிற வரைக்கும் அந்த கொல்லூர் மூகாம்பிகை குடசாத்திரி மலையில் இருந்து திரும்ப அந்த 9 திரியை எடுத்துட்டு வந்து 48 நாள் வந்து அதை ஒரு திரியாக வச்சு விளக்கு ஏற்றி, அந்த விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறந்தேன் இந்த மகாராணி மாசாணி அம்மன் கோட்டையில் அந்த மகாசக்தி மாசாணி அம்மனை சிலாரூப வடிக்கிறதுக்கு அவ கொடுத்த உத்தரவு. இதெல்லாம் இன்னைக்கு இந்த கோட்டையில் உக்காந்து சொல்கிறோம் அப்படின்னா அன்னைக்கே அவ எழுதி வச்ச கதை. இதெல்லாம் எழுதி வச்ச கதையில் ஒவ்வொரு விஷயமா நடந்துக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் வந்து ஆர்ப்பரிக்கிறதும் அளவில்லாத ஒரு பெருது. இந்த 10 பஞ்சமி தசமகா பஞ்சமின்ற மாதிரி இந்த வராகி பஞ்சமியில் அவ எப்படியெல்லாம் இந்த கோட்டையை உருவாக்கணும்னு சொல்லி மக்கள் பக்தர் எல்லாம் தங்குறதுக்கு அவ ஒரு வீடை அமைச்சு அந்த வீட்டுக்கு நானே பாதுகாப்பு அப்படின்ற மாதிரி அந்த வீட்டோட கதவுல வந்து அவ மரத்தாலான கதவுல 10 தசமகா கைகளை வச்சு அவ அழகான ரூபத்தில் இருக்கா அப்படின்னா இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு பஞ்சமியில் வந்து எனக்கு வந்து அவார்டு வாங்குகிற விஷயத்தை வந்து நடிகர் நளினி அம்மா மூலமாக கொடுத்தா அந்த பஞ்சமி அன்னைக்கு அங்கே இருந்தேன். சரி நம்ம இங்கே இருக்கோமே, நீ எப்படிமான்னு கேட்குறப்ப நீ கவலைப்படாத நான் பூவை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி கொடுத்தா. போன பஞ்சமியில் என்ன பண்ணுனா 9வது பஞ்சமியில் நாம் பேசுகிறத நிறைய அவ கேட்கணும்னு ஆசைப்பட்டு அந்த பூ விழுந்த விதமே தெரியாமல் அவ்வளவு தூரம் தியானத்திலேயே பேச வச்சு அவள் பூ கொடுத்ததை வந்து ஒரு அமைதியான முறையில் கொடுத்துட்டு நான் முழிச்சு கண்கலங்கி பார்க்குறப்ப அவள் பூ கொடுத்ததை பற்றி இங்கே இருக்கிறவங்கெல்லாம் அதிசயமாக பேசுனாங்க. இதெல்லாம் வந்து தெள்ள தெளிவாக விளக்கத்தில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இத்தனை ஜனங்க வந்து பூ விழுந்தோடனே ஒரு ஆர்ப்பரிப்பும் ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. அவங்களையும் ஒரு அமைதிப்படுத்தி என்னையையும் ஒரு அமைதிப்படுத்தி அவ வச்சிருக்கானா எவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்து பண்ணியிருக்கா அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி தெய்வத்தை கும்பிடுறாங்க, தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இல்லைன்ற மாதிரி இருக்கு இருக்கு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த தெய்வம் எல்லாமே இருந்து சரி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா எங்கள் அம்மா வந்து காளியாத்தா மாரியாத்தா காளியாத்தா மாரியாத்தா அப்படின்ற விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்து இன்னைக்கு காளியாத்தா மாரியாத்தான்ற மாதிரி அந்த அம்மா வந்து சிவலோக பதவி அடைஞ்சு அந்த காளியாத்தான்றதுக்கு கையில் சூலமும் மாரியாத்தான்னு சொன்னதுக்கு மனசு மாறாமல் இருந்து இன்னைக்கு சிவலோக பதவி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா தெய்வத்தை யாரெல்லாம் கும்பிட்டு நம்ம அதோட ஆர்ப்பரிப்பிலே வளர்ந்து வந்தோன்னா கண்டிப்பாக அந்த தெய்வம் செய்கிற ஒவ்வொரு செயலையும் நமக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு பஞ்சமியில் வந்து அந்த அம்மா தீர்த்தம் அள்ளி குடிச்சிட்டு அந்த தீர்த்தத்தை திரும்ப கொடுக்குற நாள் எல்லாருமே வந்து அந்த தீர்த்தத்தை அருந்துவாங்க. இப்போதைக்கு வந்து நாங்கள் யாருக்கும் ஒரு பெரிய அறிமுகம் இல்லாமல் ஒரு அளவுக்கு இந்த பஞ்சமி பூஜையை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பஞ்சமி பூஜையை ரொம்ப பெருசாக கொண்டு போகிறதும் இந்த உக்காந்துருக்கிற பத்தினி தெய்வத்துக்கு தான் தெரியும். அவ எப்படியெல்லாம் ஆள போகிறா, இந்த கோட்டை எப்படியெல்லாம் சங்கமிச்சு இது பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஆகுதுன்றதும் நம்ம வராகி அம்மனுக்கும் தெரியும், நம்ம படுத்திருக்கிற மகாராணி மாசாணி அம்மனுக்கு தெரியும். அப்புறம் எல்லாருமே எல்லா விதத்துலேயும் அம்பாளை வந்து கும்பிடணும் அப்படின்றத வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி நம்ம கோவிலில் வந்து வர்ற ஆனி பௌர்ணமி வந்து குரு பௌர்ணமி இந்த வாட்டி வியாழக்கிழமை வருது. அந்த குரு பௌர்ணமியில வந்து ஜண்டிகா தேவியாக வந்து மகாசக்தி மாசாணியம்மனுக்கு நடக்க போகுது. அனைவரும் வந்து கலந்துக்கங்க. அதை தொடர்ந்து ஆடி திருவிழாவும் நடக்க போகுது. எல்லாரும் எல்லா நிகழ்ச்சியில் கலந்துக்கிறணும்னு சொல்லிட்டு இந்த உரையை வந்து முடிக்கிறேன்னு சொல்லாமல் திரும்ப திரும்ப தொடர்ந்து கொண்டே இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.